சிக்ஸ் ஜி ஸ்பெக்ட்ரத்தை மொத்தமாக தட்டி தூக்க தயாராக இருக்குது ரிலையன்ஸ் ஜியோ. இதுக்கு முட்டுக்கட்டையாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு கம்பெனியான ஆப்பிளும் அமேசானும் தான். இதுக்கு ஏன் அவர்கள் முட்டுக்கட்டையாக இருக்காங்க அப்படிங்கிறதையும், இந்த சிக்ஸ் ஜி ஸ்பெக்ட்ரத்தில் வந்து ஏர்டெல் வந்து பொறுத்திருந்தே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாயிண்ட் ஒன் டு பாயிண்ட் ஒன்னு சொல்லிட்டு வாய்தா வாங்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதாகவும் ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னதான் நடக்குது இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் முக்கியமாக சிக்ஸ் ஜி பற்றி அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிக்ஸ் ஜி அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நம்ம ஃபோர் ஜி தாண்டி இன்னும் ஃபைவ் ஜிக்கே முழுசாக அடாப்ட் ஆகலை, அதுக்குள்ளே சிக்ஸ் ஜியா அப்படின்னா ஆமாம், சிக்ஸ் ஜிக்கான களம் இந்தியாவில் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த சிக்ஸ் ஜி ஸ்பெக்ட்ரத்தோட ஃப்ரீக்வன்சி வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இந்தியாவில் ஹாட் டாப்பிக்காக டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு. ஆல்ரெடி மற்ற நாட்டில் அந்த சிக்ஸ் ஜி ஸ்பெக்ட்ரத்தை என்னமோ பண்ணிட்டாங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும், இந்தியாவில் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும், என்னென்னலாம் சஜஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும், அம்பானிலாம் ஒரு என்கிட்ட மொத்தமாக நான் தட்டி தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராலா இந்த வீடியோல பார்க்கலாம். சிக்ஸ் ஜி ஃப்ரீக்வன்சியை ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ஜிகாஹெர்ட்ஸ்லேருந்து ஏழாயிரத்தி நூறு ஜிகாஹெர்ட்ஸ் வரைக்கும் பிரிச்சிருக்காங்க. அப்போ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி நூறு மொத்தமாக இதோட கெப்பாசிட்டி ஆயிரத்தி இரநூறு மெகாஹெர்ட்ஸ். இந்த ஆயிரத்தி இரநூறு மெகாஹெர்ட்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த சிக்ஸ் ஜியோடைய கெப்பாசிட்டி பேண்ட்வித் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இது வந்து டெராபைட் ரேஞ்சில் போகும். அதெல்லாம் பின்னாடி மற்ற வீடியோவில் தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். இதை வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ஜிகாஹெர்ட்ஸ்லேருந்து ஆறாயிரத்தி நானூறு ஜிகாஹெர்ட்ஸ் வரைக்கும் ஒரு ஒன்றாகவும், ஆறாயிரத்தி நானூறுலேருந்து ஆறாயிரத்தி எட்நூறுலேருந்து ஒன்றாகவும், ஆறாயிரத்தி எட்நூறுலேருந்து ஏழாயிரத்தி நூறு வரைக்கும் ஒரு ஒன்றாகவும் மூணாக பிரிச்சிருக்காங்க. இதை வந்து one two three lower middle higher அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஸ்பெக்ட்ரத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்ற டிஸ்கஷன் வந்திருக்கு. அதற்கு ஜியோ என்ன சொல்றாங்க அப்படின்னா டோட்டலாக ஆயிரத்தி நூறு மெகாஹெர்ட்ஸ் கெப்பாசிட்டி. எப்படி கெப்பாசிட்டி அப்படின்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி நூறு வரைக்கும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு வரும். இந்த கெப்பாசிட்டியை டோட்டலாக டெலிகாம் சர்க்கிள்கே கொடுத்துருங்க, இதை வந்து ஏலத்தில் எடுத்துக்கோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஜியோ இப்படி சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஜியோ கிட்ட ஜியோ மெட்டாவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸை அப்கமிங்ல லான்ச் பண்ண போறாங்க. இந்த ஜியோ மெட்டாவர்ஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வர்ச்சுவலாகவே வந்து நிறைய சர்வீஸை வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது வர்ச்சுவலாக மீட்டிங் நடத்துக்கலாம். இப்போ உங்கள் கண்ணுக்கு எதிராக ஆப்போசிட்லேயே வர்ச்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் நானும் வீடியோவில் பேசிக்கிற மாரியும் வர்ச்சுவலாக ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ரிலையன்ஸ் ஜியோ கிட்டே பார்த்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் டிஜிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் நம்ம வர்ச்சுவலாக ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ஆ பால் பாக்கெட் ஒன்று, அந்த பாக்கெட் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வர்ச்சுவலாக ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இந்த சர்வீஸ்க்கு வந்து கண்டினியூஸாக நெட்டு தேவைப்படும், அதாவது கண்டினியூஸாக கன்சிஸ்டன்சியாக தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இது வந்து ரிலையன்ஸ் ஜியோ வந்து இந்த சிக்ஸ் ஜியை டெலிகாம் சர்க்கிளுக்கு குறி வைக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த சிக்ஸ் ஜி வச்சு ஏர் ஃபைபரையும் இன்னும் நான் வந்து ரூரல் ஏரியாக்கெலாம் நல்லா கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ கணக்கு போடுறதா சொல்கிறாங்க. இதில் வந்து அமேசானும் ஆப்பிளும் என்ன சொல்கிறாங்களா, செல்லாது செல்லாது செல்லாது, இது நீ வந்து சிக்ஸ் ஜி வந்து ஒய்ஃபை ப்ராட்பேண்ட் செக்ஷனுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அமேசானுக்கு அமேசான் அலெக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு இண்டோர் டிவைசஸ்லாம் வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நிறையா சர்வீஸ் இருக்குது. இதுக்கு கன்சிஸ்டன்சியாக ஹை ஜிபி டேட்டா வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தே இருக்கிறதுனால அப்கமிங்கில் இதெல்லாம் ரெனோவேட் பண்ண போகிறாங்க. ரெனோவேட் பண்ணாலுமே ஹையர் ஹையர் எண்டில் பிங்கு கம்மியாக இருக்கிற மாரி நிறைய இன்டர்நெட் ஸ்பீட் தேவைப்படும் அப்படிங்கிறனால இது வந்து ப்ராட்பேண்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வோடாஃபோன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இதில் மிட் பேண்ட் இருக்குல்ல, அதாவது ஆறாயிரத்தி நானூறுலேருந்து ஆறாயிரத்தி எட்நூறு கிட்டத்தட்ட நானூறு மெகாஹெர்ட்ஸ் பேண்ட்வித் இருக்கக்கூடிய இந்த பேண்ட் இருக்குல்ல, இதுனாச்சும் நீங்கள் வந்து டெலிகாம் சர்க்கிளுக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வோடாஃபோன் சொல்கிறாங்க. ஏன் இதை வந்து மிட் பேண்ட் அவங்க குறி வைக்கிறாங்க அப்படின்னா, லோயர் பேண்ட் வந்து ரீச் போகும். ஆக்சுவலாக சிக்ஸ் ஜினாவே ரீச் கம்மி தான், அது பின்னாடி வரேன். அதாவது மற்ற பேண்டோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்தி வரும். அதாவது லோயர் பேண்டை கம்பேர் பண்ணும்போது ஸ்பீடு இருக்காது, கொஞ்சம் ரேஞ்ச் சேர்த்தி வரும். ஹையர் பேண்ட் வந்து சுத்தமாக ரேஞ்ச் இருக்காது அப்படிங்கிறதுனால, ஆனால் ஃப்ரீக்வன்சி ஸ்பீட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால ஹையருக்கும் லோயருக்கும் மிடில் இருக்க அந்த மிடில் கொடுத்துருங்க, எங்களுக்கு வந்து தூரமாகவும் வேண்டாம் பக்கமாகவும் வேண்டாம், நாங்கள் மிடி மிடில் ட்ராவல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வோடாஃபோன் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏர்டெல் வந்து பொறுத்திருந்தே போவோம். ஏன்னா ஏர்டெல் வந்து இன்னும் ஃபைவ் ஜி சர்வீஸை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஸ்டாண்டர்லோன் ஃபைவ் ஜி இன்ஃப்ரா அவங்க வந்து ரெடி பண்ணல. இன்னும் ஏர்டெல் வந்து நான் ஸ்டாண்டர்லோன் ஃபைவ் ஜியில் தான் இருக்காங்க. அதாவது இருக்கிற ஃபோர் ஜி இன்ஃப்ராவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஜியாக மாற்றிட்டு இருக்கு, ஃபைவ் ஜியாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஏர்டெலோடைய செக்டார் ஆண்டனால முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஆண்டனா தான் இருக்கும். செக்டாரில் ஒரு சைடில் ஒரே ஒரு ஆண்டனா தான் இருக்கும். அந்த சேம் ஆண்டனாவே ஃபோர் ஜிக்கும் யூஸ் ஆகும், டூ ஜிக்கும் யூஸ் ஆகும், ஃபைவ் ஜிக்கும் யூஸ் ஆகும். ஆனால் ஜியோ அப்படி கிடையாது. ஃபோர் ஜிக்கு ஒன்று, ஃபைவ் ஜிக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஒன்றும் தனித்தனியாக போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதுதான் ஜியோவுடைய ஸ்டாண்டலோன் ஃபைவ் ஜி. இப்படி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் என்ன ஃபைவ் ஜிக்கே இன்ஃப்ராக்கு என்ன ரெடி ஆகலை அப்படிங்கும்போது சிக்ஸ் ஜிக்கு ஸ்பெக்ட்ரத்தெல்லாம் வாங்கி வச்சு என்ன பண்ண போகிறோம், அதனால் சிக்ஸ் ஜி இன்ஃப்ராவை ரெடி பண்ணோம் அப்படிங்கிறனால பொறுத்திருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க.
ஹலோ, யாரு?
டேய், நம்ம ஊரை விட இவங்க அட்வான்ஸா இருக்காங்கடா.
நீயும் மருதும் நெருங்கியா?
நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஏர்டெல்ல இன்னும் இன்ஃப்ரால ரெடி ஆகலை, அப்படி இல்லை அப்படின்னால காலம் கடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறதா இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க சொல்லும்போது வோடாஃபோன் வந்து இந்த சிக்ஸ் ஜியில் மிட் பேண்டை வந்து மொபைல் செக்டாரை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னது எவ்வளோ பெரிய நகைப்பு நகைப்புக்குரிய ஒரு கேள்வியாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. சரி, இதை வந்து ஒய்ஃபைக்கு கொடுக்கறது, ஒய்ஃபை கொடுக்கறதுனால என்ன பயன், டெலிகாம் கொடுக்கறதுனால என்ன ஸ்ட்ரகிள் அப்படின்னா, நார்மலாக ஒரு ஃபோர் ஜி டவர் ஒரு ரெண்டு டு நாலு கிலோமீட்டர் போகிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு சிக்னல், ஒரு செக்டார் ஆண்டனாலேருந்து ஃபோர் ஜி சிக்னல் வெளியே வருது அப்படின்னா நல்ல டீசென்டியாக டீசென்சியான ஸ்பீடு கொடுக்கறது ஒரு நாலு கிலோமீட்டர் போனாவே அதிகபட்சம் பெரிய விஷயம் ஃபோர் ஜியில். ஃபைவ் ஜியோட சிக்னல் அதிகபட்சம் டீசென்சியாக இருக்கிற ஸ்பீடு வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜின்னு காட்டும். ஆனால் நல்ல ஸ்பீடு இருக்கிறது ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனாவே பெரிய விஷயம். ஆனால் இந்த சிக்ஸ் ஜி வந்து கிலோமீட்டர் கணக்கே கிடையாது. ஐநூறு மீட்டர் ட்ராவல் பண்ணி போகிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் அந்த ஐநூறு மீட்டர் எதுங்கிறீங்க, சிக்ஸ் ஜிலே லோயர் பேண்ட் இருக்குன்னு சொன்னல, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி எட்நூறுன்னு சொன்னல, இதுதான் ஐநூறு மீட்டர் தாண்டி போகும், அதுவே அதிகம் தான். அது அந்த லாஸ்ட் பேண்ட் இருக்குல்ல, ஆறாயிரத்தி எட்நூறு டு ஏழாயிரத்தி நூறு இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு ஐம்பது இருபது மீட்டர் தான் போவோம். அதுக்கு எதுக்கு ஆண்டனா வச்சு ட்ராவல் பண்ணிக்கிட்டு ஒயரில் அடிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பெக்ட்ரத்தை என்ன பண்ண போகிறாங்க இந்தியாவில் அப்படின்னா ஒரு ஐடியா வச்சுருக்காங்க. என்னன்னா ஸ்டார்டிங்கில் இருக்கிற ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆறாயிரத்தி நானூறு வரைக்கும் இருக்குல்ல, இதை வந்து ஒய்ஃபைக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருக்காங்களாம். நடுவில் இருக்கிற மிட் பேண்டை சொன்ன மாதிரி வோடாஃபோன் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து டெலிகாம் சைடுக்கே கொடுத்துடலாம் அப்படிங்கிறதாகவும், லாஸ்ட் பேண்ட் வந்து வச்சிருக்கலாம், ஃபியூச்சரில் தேவைன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு அஃபீஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரல. மொபைல் செக்டருக்கு வந்து சிக்ஸ் ஜியை கொடுக்கறதுனால என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த கவரேஜ் விஷயம் தான். சிக்ஸ் ஜியோடைய சிக்னல் வந்து அரை கிலோமீட்டருக்கு தாண்டி போனாவே ரொம்பவே பெரிய விஷயம் அப்படிங்கிறதுனால நான் வந்து சிக்ஸ் ஜி ஆக்சஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு வந்து தெருக்கு தெரு அவன் கம்பம் போட்டு கொடுத்துருந்தா தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து சிக்ஸ் ஜி வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். அப்படியே அரை கிலோமீட்டரில் கொடுத்துருந்தாலுமே என்னுடைய வீட்டுக்குள்ளே டவர் ஈஸியாக கிடைக்குமானா கிடைக்காது. அது வந்து ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறதுனால அது வந்து வால் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ஸ்மூத்தாக வந்து சிக்ஸ் ஜி சர்வீஸே கிடைக்காது. இந்த இப்படி இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் காஸ்ட் எஃபெக்டிவ் தெருக்கு தெரு ஒரு கம்பம் போடணும் அப்படிங்கிறா தெருக்கு தெரு ஸ்ட்ரீட் லைட் இருக்குது இல்லையோ, தெருக்கு தெரு ஒத்த கம்பத்தை நிறுத்தி வச்சுக்கிட்டு அதில் ஆண்டனாவை செட் பண்ணி வச்சுட்டு வந்துருவாங்க. அப்படி இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்கணுமா அப்படிங்கிறதுனால இது வந்து டேரெக்டாக ஒய்ஃபைக்கே கொடுத்துட்டு போயிருங்க. ஒய்ஃபை ஆண்டனா ஒய்ஃபை ஆண்டனா மூலிமா அவர்கள் இண்டோர் டிவைஸை ஈஸியாக வந்து சிக்ஸ் ஜியை யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறனால இப்போ நான் வீட்டுக்குள்ளேயே ஒய்ஃபைல யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து ஐஓடி ஆகட்டும், நான் வந்து மெட்டாவர்ஸ் மாரி பல டிவைஸை வந்து கனெக்ட் பண்ணி வர்ச்சுவலாக வந்து ஷாப்பிங் பண்ணுறதாகட்டும் ஈஸியாக வந்து இண்டோரில் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னால இது வந்து இதுக்கே கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிக்ஸ் ஜி சர்வீஸ் இப்படி தெருக்கு தெரு கம்பம் போடணும் அப்படிங்கிறதுனால இது வந்து கண்டிப்பாக ரூரல் சைடுக்கு பாசிபிளே இல்லை. இது வந்து பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிஸில் மட்டும்தான் வந்து இது நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இப்படிப்பட்ட டிஸ்கஷனில் இருக்கும்போது இந்த சிக்ஸ் ஜி ஃப்ரீக்வன்சியை மற்ற நாட்டில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்கா, யூஎஸ், சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் ஜி சிக்ஸ் ஜி ஸ்பெக்ட்ரத்தை முழுக்க முழுக்க பிராட்பேண்ட் செக்ஷனுக்கே ஒதுக்கிட்டாங்க. சில கண்ட்ரிஸ் ஜப்பான், சைனா மட்டும்தான் ஒரே ஒரு பர்சன்டேஜ் வந்து இந்த சிக்ஸ் ஜி சிக்ஸ் ஜி ஸ்பெக்ட்ரத்தை யூஸ் பண்ணுறாங்க. எதுக்கு அப்படின்னா டவருக்கு பேக் எண்டில் ஒயர்லெஸில் சிக்னல் த்ரூ பண்ணுறதுக்கு இந்த இதை யூஸ் பண்ணுறாங்க. அது ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான். மற்ற நாடுகள் எல்லாருமே வந்து நான் வந்து ஒய்ஃபைக்கு கொடுத்துட்டு இருக்கும்போது நம்ம இந்தியாவில் மட்டும் ஜியோ வந்து நீங்கள் ஆயிரத்தி இரநூறு கெப்பாசிட்டி இருக்க பேண்ட்வித் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆரம்பித்து ஏழாயிரத்தி நூறு மொத்தமாக நீங்கள் ஏலத்திலே கொடுத்துருங்க, அங்கே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது எப்படிப்பட்ட மனநிலை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்க.
சூப்பர்.
எந்த ஒரு நாட்டிலையுமே இன்னும் இந்த சிக்ஸ் ஜியை வந்து மொபைல் செக்டருக்கு கொடுக்கவே இல்லை. எல்லாருமே இன்னும் அஃபிஷியலாக யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராட்பேண்ட்கே தூக்கி கொடுத்துட்டாங்க, யூஎஸ், யூகே, சிங்கப்பூர்லாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கும்போது நம்ம நாட்டில் ஒரு ஜெயின்ட் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சிக்ஸ் ஜி வந்து இதுக்கு கொடுத்தாலும் சரி அதுக்கு கொடுத்தாலும் சரி யூஸ் பண்ண போகிறது நீங்களும் நானும் தான். ஒரு எண்ட் யூஸராக இந்த சிக்ஸ் ஜி முதல் தேவையா? முதல் ஃபைவ் ஜியே வந்து அப்லோட் பண்ணுறதுக்கோ இல்லை ஏதோ பெரிய ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கோ இல்லை வர்ச்சுவலாக எடுக்கிறதுக்கோ அதுக்கு மட்டும் தான் தேவை அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சியே போயிட்டு இருக்கு. அதுக்கான வீடியோ ஸ்கிரிப்டாக எடுத்து பல நாள் ஆச்சு, இன்னும் வீடியோ ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஃபைவ் ஜி வந்து முழுக்க முழுக்க எதுக்கு தேவை? நம்மளாம் வெளியே போனால் ஜிபே பார்ப்போம், ஜிபே யூஸ் பண்ணுவோம், வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ஸ்ட்ரீமிங் டிவைசஸ்லேயே போயிடும். இதுக்கு வந்து ஃபைவ் ஜி தேவையா அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சி இருக்கும்போது சிக்ஸ் ஜி வந்து நமக்கு தேவையா அப்படிங்கிறதையும், இந்த சிக்ஸ் ஜி நமக்கு தேவை அப்படின்னு வச்சுக்கிட்டா நம்ம வந்து டெலிகாம் செக்டருக்கு தேவையா இல்லை வந்து ப்ராட்பேண்ட் செக்டருக்கு இந்த சிக்ஸ் ஜி ஃப்ரீக்வன்சி கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.